திருக்கோவிலூர் வீரட்டேஸ்வரர் சிவன் கோவில் சித்திரை மாதத்தில் வசந்த உற்சவம் நடைபெற்றது. இந்த உற்சவத்தில் வீரட்டேஸ்வரருக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு கோவிலில் இருந்து வெளியே பல்லக்கு தூக்கி தாலாட்டு பாடிய வண்ணம வீரட்டேஸ்வரர் வெளியில் வந்தார். இந்த தாலாட்டின் போது பொம்மை பூப்பறிதல் நிகழ்ச்சியில் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த பூப்பறியும் நிகழ்ச்சி அப்பகுதியில் வந்திருந்த பக்தர்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக கண்டு வணங்கினர்கள். தமிழ் நியூஸ் 100 சேனல் சப்ஸ்கிரைப் செய்து உடனுக்குடன் செய்தி தெரிந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி.